மேலான தகுதி, மேலான உதவி, மேலான பதவி நீரே நீரே எனக்கு. மேலான புகழும் மேலான மதிலும் மேலான செல்வமும் நீரே நீரே எனக்கு. ஞானிகள் பலர் இருந்தும் என்னை தேடி வந்தாரே, பைத்தியமான என்னை சுத்தி வந்தாரே. ஞானிகள் பலர் இருந்தும் என்னை தேடி வந்தாரே, பைத்தியமான என்னை சுத்தி வந்தாரே. என்னாலுமே நீ செய்ததை எண்ணி எண்ணியே நன்றி சொல்லுவே. என்னாலுமே நீ செய்ததை எண்ணி எண்ணியே நன்றி சொல்லுவே. மேலான தகுதி, மேலான உதவி, மேலான பதவி நீரே நீரே எனக்கு. மேலான புகழும் மேலான மதிலும் மேலான செல்வமும் நீரே நீரே எனக்கு. குத்தி கிழிக்கிற முள்ளாயிருந்தாலும் குத்தி காட்டுற மனுஷன் சொல்லாயிருந்தாலும் தூக்கி எறிவது மனித குணமல்லவா, தட்டி தூக்கி எடுக்கிற அன்பின் தில்லு அவரல்லவா. யாரானாலும் அது சவுலானாலும் தம் பிள்ளையாக மாற்றுவது லேசான செயல் அல்லவா. மேலான தகுதி, மேலான உதவி, மேலான பதவி நீரே நீரே எனக்கு. மேலான புகழும் மேலான மதிலும் மேலான செல்வமும் நீரே நீரே எனக்கு. மனுஷராலும் அல்ல, மனுஷ மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினால் அவரை எழுப்பின தேவனால். மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினால் அவரை எழுப்பின தேவனால். பாவம் செய்யாத மகனை போல தம்முன்னே நிறுத்தி தீர்ப்பு செய்வாரே. பாவம் செய்யாத மகனை போல தம்முன்னே நிறுத்தி தீர்ப்பு செய்வாரே. மேலான தகுதி, மேலான உதவி, மேலான பதவி நீரே நீரே எனக்கு. மேலான புகழும் மேலான மதிலும் மேலான செல்வமும் நீரே நீரே எனக்கு.